வணக்கம் தாய் தமிழ் உறவுகளே, நான் உங்கள் ஆர்கே ரெஜி. இன்றைக்கு வந்து நாங்கள் பார்க்க எங்க எங்க வந்து நிற்கிறோம் என்று சொல்லி சொன்னால், இருக்கிற இடம் வந்து பலாலி சந்தி. அதுக்குள்ளே இருக்குது அந்த சந்தி உள்ளாக அந்த ரோட்டால போனீங்கன்னு சொல்லி சொன்னால் சக்திவேல் முருகன் கோயில் இருக்கிறது. அந்த அந்த இடத்துல இன்னைக்கு பொங்கல் பொங்குறதுக்காக மக்களுக்கு வந்து அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது இராணுவத்தினரால். அந்த இதுதான் இப்போ தற்போது அந்த பதிவுகளை மேற்கொண்டிருக்கிற இராணுவத்தினர்கள். அதற்கு பிறகு கட்டாயம் உள்ள விடுவதற்கான அனுமதிகள் வழங்கப்படும் என்று சொல்லி கூறியிருக்கிறார்கள். நாங்களும் அதுக்கு பயணிப்பதாக தோணுகிறது. ஆனால் எங்களுக்கு அதுக்கு உள்ளுக்கு போவதற்கு அனுமதி இல்லை, அனும அனுமதி மறுத்திருக்கிறார்கள் இராணுவத்தினர்கள். தொடர்ச்சியாக என்ன நடக்க போகுது என்று பார்க்கலாம். அந்த இந்த நேரத்திலே நாங்கள் அந்த இந்த ஊர் வாசிகள் கூறிய கருத்துக்களையும் இந்த இடத்துல சொல்ல இருக்கின்றோம். இராணுவத்தினர் தங்களுக்கு அந்த இடத்திலே கோயில் கட்டுவதற்கான ஒரு அனுமதியையும் கொடுத்திருக்கிறதாகவும் தாங்கள் காலப்போக்கில் அதை அதை செய்ய போறதாகவும் கூறி வருகிறார்கள். தொடர்ச்சியாக காணொலியில் என்ன நடக்குது என்றதை பார்க்கலாம். ஒரு யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் தொடர்ச்சியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். உங்களுடைய சகோதர உறவுகளுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் அமர்த்துங்கள். அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களை வந்து சேரும். வாருங்கள், வீடியோக்கு போகலாம்.
இருக்கையில் இவன் விடையக்கான் ஃபுல்லாக போகலாம். இவன் என்ன பெர்மிஷன் ஒன்று எடுத்துக்கொண்டு தான் போகலாம். முதலே பதிவு செய்யணும், ஐசி எல்லாம் கொடுக்கணும், கொடுத்து தான் போகலாம்.
இப்போ
விடுறதுக்காக நடவடிக்கையாக எடுத்த நீங்களோ?
விடுறதுக்காக கதைச்சிருக்கிறோம். ஏஜி ஆஃபீஸால் மற்ற பெரிய மக்கள் எல்லாம் கதைச்சவ விடுவோம் என்று சொல்லினா எப்போ விடுவோம் என்று தெரியாது.
பொதுமக்கள் போகிறாண்டா ஐயா, இப்போ நாங்களும் போய் முதல்ல ஐசி பதிஞ்சா நாங்களும் உள்ளே போகலாமோ?
ஓ ஓ அது இவன் அப்புறம் நிர்வாகம் ஒன்று இருக்குல்ல இந்த கோயிலுக்கு.
ஓ
இது வந்து இந்த இடத்தை சேர்ந்த கோயில் இதால் விடுறது.
ஆ
அடுத்து அம்மன் கோயிலுக்கு அதால் வந்து அதால் விடுறது. அது இப்போ விட்டுருக்கணும். அதுக்கு இப்போ ஒரு நாளும் போகலாம் பொதுமக்கள் எல்லாம்.
ஆ ஓகே.
செக்கிங்கள் என்ன மாதிரி ஐயா?
அது பெரிய செக்கிங் கண்டு இல்லை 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 இதில் ஒன்று போய் இது என்னென்னா நாங்கள் இப்போ இதில் பார்த்துட்டால் ஐசியை பார்த்து விடுவினோம்.
உடைமைகள் எல்லாம் பார்த்து தான் முடியணுமா? அப்படி இல்லை. ஆ
அதில் போய் உள்ளுக்கு போகிறதா அங்கே செக் பண்ணுறது.
போன போனவங்களும் கொண்டு போ கொண்டு போக
செக் பண்ணுறது. இப்போ
ஃபோனெல்லாம் கொண்டு போகலாம். ஆ
சரி, லோவன் எல்லாம் இங்கே கொடுத்துட்டு
ஃபோனுகள் ஒன்றும் கொண்டு போகலாம், அதை கொடுத்துட்டு போவோம்.
ஆ குறிப்பிட்ட டைம் இருக்கும் ஐயா, போயிட்டு உடனே வந்துடணும்.
இல்லை, மத்தியானம் இப்போ நாங்கள் போய் பொங்கி அதுக்குரிய இதெல்லாம் வச்சு பூசை வச்சுட்டு வாரோம்.
ஓ ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை மட்டும்தான் போகலாம்.
ஒவ்வொரு வெள்ளியும் தான் போகலாம்.
ஆ
இப்போ ஃபோனுலெல்லாம் கொண்டு போய் எடுக்கக்கூடாத காரணம் என்ன?
அது என்ன தெரியா, அவங்கள எல்லாம் இங்கே கொடுத்துட்டு போகிறோம்.
அது என்னென்னு சொன்னால் அவன் என்னடா அதுகளை உள்ளுக்கு படங்கள் பிடிச்சிடுவாங்க, ஒரு பாதுகாப்பு வேலையும் தானே,
பாதுகாப்பு வெளியே
எடுக்கிறது எங்களை நம்பி என்ன பாதுகாப்பு வரும்?
அதுகளை அவுட் பண்ணிடுவாங்கன்றதுக்காக கொடு இங்கே கொடுத்துட்டு போகணும், பாயிண்டில் கொடுத்துட்டு போகணும். ஐசி காட்டி இல்லை உள்ளுக்கெல்லாம் செக்கிங் இல்லை.
இன்றைக்கு நீங்கள் எத்தனை பேர் இப்போ போக போகிறீங்க கோயிலுக்கு?
இப்போ நாங்கள் வந்து ஒரு பத்து பதினஞ்சு பேருக்கிட்ட போகிறோம்.
என்ன பொங்கல் விழா நடக்குதோ?
ஓ, பொங்கல் பொங்கி தெரியாது, அதுக்குரிய இதுகள் மோதகங்கள் வடைகள் எல்லாம் போட்டு பூஜைகள் செய்து தான் போவோம்.
இதில் நிற்கிற எல்லாருக்கும் சேர்த்து போங்க.
அப்போ உங்களை இப்போ வாகனத்தில் ஏற்றிக்கொண்டு போக போகிறேன்.
ஓ, இங்கே நிற்கிற பஸ்ஸிலே ஏற்றி கொண்டு போகணும் இதில். ஓ ஓ
ஆ, இந்த பஸ்ஸிலானே போகிறீங்க?
ஓ
ஐயா, எவ்வளோ காலத்துக்கு பிறகு போகிறீங்க உள்ளுக்குள்ளே?
இல்லை, தொண்ணூறு இடம் பேருந்தே இல்லை. இப்போ நாங்கள் மூன்று நாலு வருஷமாக போய் கொண்டு இருக்கிறோம். இப்போ இடையில கொஞ்ச நாள் போறையில் இந்த பெர்மிஷன் எடுத்து ஏஜி ஆஃபீஸால் அறிவித்து அதிலிருந்து எங்களை நிர்வாக இந்த கோயில் நிர்வாகரோட காய்ச்சி வர சொல்லி விடுறோம், போகலாம்னா போடுறது. ஆனால் ஒரு வள்ளியும்.
ஆ, ஒழுங்கு பண்ணிட்டு வாங்கோ.
சக்திவேல் முருகன் ஆலயத்துக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு இடப்பெயர்வுக்கு பின் மாதத்தில் முதல் வெள்ளிக்கிழமை எங்களுடைய ஆலயம் சார்பாகவும் நிர்வாகம் சார்பாகவும் நாங்கள் எல்லோரும் சென்று அதாவது பொங்கல் பொங்கி படைத்து வருகின்றோம். அதாவது இப்போ என்னென்னா இன்றைக்கு இந்த வெள்ளிக்கிழமை என்றபடியாக நாங்களும் எங்களுடைய குடும்ப சார்பாகவும் தலைவர், செயலாளர், பொருளாளர் எல்லாரும் வந்திருக்கிறேன். அப்படி இந்த பொங்கல் நிகழ்வானது இனி காலப்போக்கில் ஒரு நல்ல அரச தலைவர் கிடைத்திருக்கின்றார். ஏனென்றால் இந்த பலாலி சந்தியிலிருந்து வசானம் வரைக்கும் மூன்று கிலோமீட்டர், அதை உடனடியாக விடுவித்தால் பெரும்பாலும் யாழ் மாவட்டத்தில் சகல பாதைகளும் திறந்ததற்கான ஒரு வெற்றியாக நினைக்கப்படும். ஏனென்றால் இந்த முக்கியமான அதாவது பலாலி சந்தியிலிருந்து வசானம் வரையான இந்த மூன்று கிலோமீட்டர் விட்டால் யாழ் மாவட்டத்தில் அதை விட காங்கேசுந்தர சந்தியிலிருந்து கீரிமலை போகிற அதையும் விட்டால் யாழ் மாவட்டத்தில் இனி எந்த ஒரு பாதை பிடிப்பு என்ற பேச்சுக்கு இடமில்லை. எனவே இதையும் எல்லோரும் கருத்தில் கொண்டு இதுக்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளணும். அதே நேரம் எங்களை நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஆண்டு இங்கே பிறந்து இங்கே வளர்ந்து இந்த கடலில் நீந்தி நாங்கள் ஓடியாடி திரிஞ்ச இடம் இப்போ முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு வருடமாக வடமராட்சியிலே உடுப்பிட்டியில வசதி வருகின்றோம். காலப்போக்கில் உங்களோட எல்லாருடைய அந்த ஆசியோடையும் நாங்கள் மிக விரைவில் எங்களோட சொந்த இடத்துக்கு போவோம் என்று நம்பிக்கை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அண்ணா, நீங்கள் சொல்லுங்கள், இந்த இதுக்கு முதல் இருந்த அரசாங்க அதிபர் அரச அரச தலைவர்களை விட இப்ப இருக்கிற அரச தலைவருக்கு நீங்கள் என்ன சொல்ல வாரீங்களா?
இப்போ இல்லை அப்படி என்னென்னா நானும் இரண்டு தேசிய கட்சிகளில் பயணித்தேன்.
ஏதாவது நன்றி சொல்ல வாரீங்களா?
நான் நீயும் பயணித்துக் கொண்டிருக்கிறேன். நான் என்ன நீ நான் கடந்த காலம் இந்த காலம் இனி இனி வரும் காலம் என்று சொல்றதை விட தற்பொழுது கிடைச்ச ஒரு அரசு தலைவர் என்னன்னு சொல்வது ஒரு நூற்றுக்கு தொண்ணூறு விதமான செயற்பாடுகள் நன்மையை தான் நடக்கின்றது. இன்னும் அவர் இப்பதான் பதவியேற்ற ஒரு மூன்று மாதம், இனி காலப்போக்கில் இன்னும் அறுபது மாதம் இன்னும் ஐம்பத்தி ஏழு மாதம் இருக்கின்றது. பொறுத்துன்னு பார்ப்போம். அதுக்கிடையில் எங்களுக்கு ஒரு நல்ல சமிக்கை ஒன்று கிடைச்சிருக்கு. என்னென்றால் ஆலயத்தை கட்ட சொல்லி இருக்கிறேன். நாங்கள் அப்படி இல்லை, ஆலயம் கட்ட மாட்டோம், இந்த ஆலயம் கட்டுறேன்டா எங்களை நீங்கள் உடனடியாக குடியமர்த்தணும் என்று அதுக்கான வேலைப்பாடு நடக்கின்றது. அதுக்கு தற்பொழுது அரசாங்கத்துக்கு எங்களோட கிராமம் சார்பாகவும், அதாவது பலாலி வடக்கு மக்கள் சார்பாகவும், மீள குடியேறியவர்கள் இனி மீள குடியேற போறவர்கள் சார்பாகவும் நாங்கள் ஒரு தனிப்பட்ட ரீதியில ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த நேரத்துல நீங்க சொல்றீங்க இந்த ஏகேடி அரசாங்கம் வந்து நிறைய விஷயங்களை செய்து கொண்டிருக்குன்னு சொல்லி சொல்றீங்க. அதே அடிப்படையில வந்து வெறுமே வெறுமனவே தமிழர் தாயகத்தில் காணி விடுவிப்பு மட்டும்தானா நடக்கும், அல்லது தமிழர் தாயகத்தின் எழுச்சி வரும் வகையிலே தமிழர் தாயகம் எழுச்சி வரும் வகையில ஏதாவது மாற்றங்கள் ஏற்படுமா?
இல்லை, இப்ப இப்ப ஒரு மூன்று நாளைக்கு முதல் தொடங்கிய பாராளுமன்றத்துல நிறைய விடயங்கள் அரச கொள்கைகள் பிரகடனப்படுத்தியிருக்கின. அதுல எங்களோட அரச முதல் மிக முக்கியமாக ஒரு ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்கிறார்கள். அரச கைதிகள் உடனடியாக அவைகள் செய்த குற்றங்களுக்கு ஏற்ற மாதிரி உடனே விடுதலை செய்கிறோம் என்று அதுக்கும் நாங்கள் நன்றி சொல்லணும். அதை விட இனி இருக்கின்ற விலைவாசிகள், மற்ற அரச உத்தியோகங்கள், மற்ற தனியார் துறைகள், மற்றது இளைஞர் ஜீவதற்கான வேலை வாய்ப்புகளை தான் உடனே செய்கிறேன்னு சொல்லியிருக்கிறார். அதான் நான் உங்களுக்கு முதல் சொன்னேன், மூன்று மாதம் தானே, இன்னும் ஐம்பத்தி ஏழு மாதம் இருக்கு, அதுக்கிடையில நல்ல விடயங்கள் நடக்கிற வேண்டும். அதுக்கு எல்லா எல்லாரும் ஒத்துழைக்க வேண்டும் என்று நான் தனிப்பட்ட ரீதியாக கூறிக்கொள்வேன். நன்றியா.
என்ன என்ன எத்தனாவது பூசையா பூசை செய்யறதுக்காக போறீங்க?
பலாலிக்கோ பலாலிக்கு இப்போ நான் நாலு அஞ்சு வருஷம்.
ஓ, அஞ்சு வருஷம். இல்ல இப்ப கா பாதை பொண்ண பிறகு எத்தனாவது தரமா போறீங்க?
இது இப்போ விட்டா பிறகு ஒரு ரெண்டு வருஷம்தான் இதில் வந்து.
ரெண்டு வருஷம்.
மற்றபடி நான் அங்கால யாழ் யாழ் மாவட்டம் உடும்பில கூண்டாவில்
என்ன மாதிரி நீங்க ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் வந்து பூஜை செய்யறதோ இல்லாட்டி என்ன மாதிரி மாசத்துக்கு மாசத்துல ஒரு வெள்ளி தான் வருது?
மாசத்தில் ஒரு வெள்ளி.
மாசத்துல ஒரு பள்ளி.
ஓ
அதில் ஒருக்கா தான் போகிறீங்களா கோயிலுக்கு?
ஓ எல்லாரும் ஒருக்காத்தானே விடுகணும்.
ஆ,
முந்தி விட்டவையும் அதுக்கு வேற வேண்டி அங்கேருந்து ஐயர் கொண்டு வந்து இப்போ கட்டுப்பாட்டில் பிறகு மாசத்தில் ஒருக்காத்தான் முடியும்.
அந்த இடத்துக்கு போக பாதுகாப்பாக இருக்கும் ஐயா?
கொஞ்சம் இந்த பஸ்ஸில் போகிறது சனம் இங்கேருந்து போகிற சனம்தான்.
ஆ.
ஐயா, நீங்கள் பல வருடங்களாக இந்த கோயிலுக்கு பூசாரியாக இருக்கிறீர்கள், குருக்களாக இருக்கிறீர்கள், அப்படியா?
எங்கள் பலாலியோ இல்லை.
பலாலி கோயில் எத்தனை வருடமாக இருக்கிறீங்க?
நான் இப்போ மூன்று வருஷம்.
மூன்று வருஷம். மூன்று வருடத்துல வந்து இந்த கோயிலின் மகிமையை பற்றி சொல்லுங்களேன் மக்களுக்கு.
இது இப்போ முந்தி பெருசாக இருந்து அலங்கார உற்சவம் இதெல்லாம் நடந்தது. இந்த பிரச்சனை பூரா கொஞ்சம் முடிவட்டு இப்போ ஒரு நோமலாகத்தான் பாலஸ்தாபனம் செய்து தான் இப்போ கோயிலை வச்சிருக்கணும். அதால் முந்தி நல்ல மக்களுக்கெல்லாம் அருள் புரிஞ்சது சக்தி முருகன் என்று சொல்கிறார்.
ம்
இப்போ நான் வந்து ஒரு ரெண்டு வருஷமாக தான் பூசை செய்து.
ஐயா சொந்த இடம் இது?
எங்களோட சொந்த இடம் கே கேஸ்.
அங்கே உங்களோட வீடெல்லாம் இருக்கோ இல்லாட்டி
கோயிலெல்லாம் முடிச்சு போட்டாங்க. தேரோடின ஒரு துர்க்கை அம்மன்
உங்களோட காணியிலும் அப்போ இன்னும் முடிவிக்கல.
அது இன்னும் விடாது. எங்களை ரயில்வே
ஐயா, நீங்கள் இது ஒரு நல்ல ஒரு அரிய சந்தர்ப்பம். நீங்கள் ஒரு குருக்களாக இருக்கிறீர்கள். உங்களுடைய கோயில்கள் இன்னும் விடுவிக்கப்படாத நிலையில இருக்குது ஐயா. இந்த நேரத்தை பயன்படுத்தி நீங்கள் இந்த அரச தலைவர்களுக்கு ஏதாவது சொல்ல இருக்கிறீங்களா? உங்களுடைய காணி விடுவிப்பு சம்பந்தமா இல்லை உங்களோட கோயில் விடுவிப்பு சம்பந்தமா?
எனக்கு மேலே குருக்கள் இருக்கிறார், அவரோட தான் அது தொடர்பு கொள்ளவும்.
ம்,
நாங்கள் அவைக்கு கீழே தானே பெரிய கொடியேற்றுற குருக்கள். நாங்கள் அலங்கார உற்சவ நான் செய்ய முடியும். மற்றபடி கொடியே
அவர் வாரையில ஐயா அந்த மேல மே- குருக்கள்.
அது மோசம் போட்டு மோசம் போட்ட வேறு குருக்கள் இருக்கு. நம் கோண்டாவில் சந்தி பிள்ளையார் அப்படியான குருக்கள் இருக்கு. நம்ம அவற்றை மனசு இருக்கிறா செல்லிப்பல துக்கியம்மன் கோயிலுக்கு பக்கத்தில்.
சரி ஐயா, நன்றி ஐயா.
இந்த குட்டி பாபாக்கும் விட மாட்டோம்.
ஏது முருகனோ? இந்த இடத்துல என்ன நடந்ததுன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து மக்கள் பொங்கு கோயிலில் வந்து பொங்குறதுக்காக வந்தவங்க. ஆனால் வந்து இராணுவத்தினரால் வந்து பிரதேச செயலகத்தால் வழங்கப்பட்ட பேர் விவரத்தின்படியே உள்ளுக்கு போகிறதுக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையிலே இந்த அம்மா ஐயாக்களுக்கு எல்லாருக்குமே அனுமதி வழங்க அனுமதி வழங்க மறக்கப்பட்டிருக்கிறது, அனுமதிகள் மறக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பிட்ட மக்களே அந்த இடத்துக்கு போகிறதுக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த மக்கள் பெரிய ஒரு குழப்பத்தோடையும் ஒரு மன அழுத்தத்தோடையும் வீடு திரும்பி இருக்கிறார்கள். அடுத்த கிழமை இது சம்பந்தமாக தாங்கள் பிரதேச செயலகத்தோடு கதைக்கப் போவதாகவும் கூறி வருகிறார்கள். தொடர்ச்சியாக எங்களுடன் இணைந்திருங்கள். அடுத்த கட்டம் என்ன நடக்கப் போகுது என்பதையும் காட்டுகிறோம். பாவம் இந்த அண்ணா இந்த அண்ணா வந்து பொங்குறதுக்காக விறகுகள் எல்லாம் கட்டி கொண்டு வந்தவர் திருப்பியும் ஆட்டோவில் ஏற்றுறார். ஒரு மனவேதனையோட முருகனை தரிசனம் செய்ய முடியலையே என்ற ஏக்கத்தோட அவர் ஓ அவர் வீடு திரும்புகிறார். தொடர்ச்சியாக வாருங்கள், பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு.
பாருங்க அந்த மாமா வடிவம்.
பாருங்க, இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாருங்க, இங்கே முழு டிவி இந்த கொடக்கன்னு பாரு.
ஆ
அப்ப என்ன வீட்டு அன்னைக்கு
ரைட், இருக்கு இங்கே பாருன்னு செல்லம்.
ஆமாம் ஆமாம்,
அடுத்த முறை அவர் சொன்ன மாதிரி.
Right, good job.
Okay okay.
Right, நீங்கள் போய் வீட்டை பொங்குங்கம்மா, வாரம் சாப்பிட.
ஓ.
போயிட்டு அடுத்த முறை வந்து
சரி தம்பி, பிரச்சனை இல்லை,
என்ன தெரியும்? பிகே ஹெல்மெட்டை கொண்டு வா. பஸ் வலிக்கிற எடுக்கலாம் தானே?
பஸ் வந்து வழிகிட்டு போக போது நாங்கள் போகலாம் போல அளவுக்கு. கொஞ்சம் பறந்துடணுமா வேன் போகணும், இந்த பிடிச்சி வெளுத்து போடுவா.
வா போ. ஹெல்மெட்
வழிகிட்டு அங்கே உங்க அம்மன் கோயிலுக்கு போ.
ஓ.
விட்டு கிடக்கு. நாங்கள் உள்பாயால தான் போகிறோம். உள்பாயால வந்து இங்கே இராணுவத்தில் பதிச்சு தான் போகப்படுது. இதில் வந்து என்ன மெயினண்டா இங்கே வந்து இன்னும் அந்த கோயிலடிக்கு போகிறதுக்கு பாதை இன்னும் முடியல. இப்போ நாங்கள் இராணுவத்தோட கதைச்சு ஒரு அண்ணாங்களை இப்போ உள்ளே விட்டுருக்காரு, அதான் போய் கொண்டிருக்கிறோம். இப்படி காணொலியை ஸ்கிப் பண்ண பாருங்க கோயிலடிக்கு போகிறத.
இது பாதை தானடா?
இதுக்கெல்லாம் போய் போகிறது, இதுக்கெல்லாம் போய் போகிறது,
இதுவும் புலக்கோடா.
இதுக்கெல்லாம் இதுக்கெல்லாம் போய் போகிறது. இங்கே கோயில் விட்டாச்சுன்னா பாதை அப்படி கிடக்கு.
இதோட பாதை
இதானடா போகிறாங்க.
சரி பார்த்து வாடா.
என்னடா கோயிலை விட்டாச்சு விட்டாச்சுன்னா கோயில் எங்கே?
நான் சொன்னானே இதுக்கு பாதையில் அமுக்கு பாட்டு கிடக்கு நெஞ்சிட்டா கிடாங்க கிடக்கு தாண்டி வா.
இப்படி கிடங்கள் இருக்காரு பாருங்க, பார்த்து வாங்க.
சரி தொலைஞ்சிட்டேன் வாடா. கட்டி
ஒரு மாதிரி கிட்டத்தட்ட இந்த பாதை பிளாக்ல இருக்குது. ஒரு மாதிரி இப்போ இதுக்குள்ள வந்துட்டு இதுக்குள்ள தான் போய் போகணும்.
அடே வெள்ளை மண்டலத்தில் என்ன நாங்கள் அதான் சுற்றி கொண்டு வந்திருக்கோம் பாத்தியோ.
ஓ, இதுக்கு முன்னுக்கு வந்து ஏறி மாதிரி இருக்கிறது. கிட்டத்தட்ட சொன்னால் நம்ம இருபது நிமிஷமாக சுற்றி கொண்டு இருக்கீங்க நாங்கள் ஒரு இடத்துல.
பெரிய கோயில் தானே என்ன?
ஓ, பார்த்தா தெரியும் எப்படி கடைசியில் அந்த இதுக்கு போயிட்டு வந்து ஒரு மாதிரி அம்மன் கோயில் எடுக்க வந்துட்டோம். ஆறு இதுக்கு மாதிரி கிடக்குது. என்ன வேற லெவல் ஐயா, சின்ன மரம் தான் தெரியும். சரி ப்ரோ, நான் வீடியோ எடுத்துட்டு அடிக்கிறேன். சிலது நீங்கள் காணும்போது கனகாலத்தான் இல்லை, கொஞ்ச காலத்தான் தான்.
மேலே போகிறதுக்கு பாதை இல்லை.
நின்று யோசிச்சு கொண்டுன்றாங்க.
எங்கே போகலாமண்டு
ஓ இப்போ திருப்பி போய் கொண்டிருக்கோம்.
தெரிஞ்சிட்ட இதால் வாடா, இஞ்சால கரையால் அதுக்கு புதைக்கு அப்படி இல்லை உதவி வாதான். அம்மே
இந்த போதா இந்த போதாள் இதுக்கா இதுக்கா ஆ வளைஞ்சு
இதுக்கால வளைஞ்சோண்டு போவோம்பா. டேய் முள்ளு மரம் இது, பார்த்து வா.
சிங்கம்புள்ளிக்கு அடி ஒன்றும் இல்லை தானே?
சி முதல்ல நிற்காம இருந்தா சரி.
ஓ இவன் சொல்கிறத அந்த ஏற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம் என்னடா, முதல்ல இப்போ யாழ்ப்பாணம் புல்லா இங்கே இருக்கிற முதல்ல நிற்க விட்டா சந்தோஷம். தொண்டமனாத்தை திருநாளையெல்லாம் முதல்ல எழுப்ப நேற்று வேற ஒருத்தர்
எவ்வளோ கட்டி இழுக்கிறான்டா டே.
கீழே கொடியாது
வெள்ளத்துக்கு ஒதிக்க போறீ ரஞ்சித்.
வெள்ளத்துக்கு ஓடுமா அவசரம் மேலே இழுத்து விடு.
டவுசர் மேலே நிற்கிது ஏற்கனவே.
இந்த மாதம் புள்ளாங்களோ வெள்ள மாதம் வெள்ளம் ஓ வெள்ள மாதம் எங்கே போனாலும் வெள்ளம் தான்.
வெள்ள மாதமாடா.
கால் வைக்கிற இடம் எல்லாம் வெள்ளமாக இருக்கு.
ஓடி போய் குதிக்க போறீரோ இல்லை ஒரே அடியை தாண்ட போறீரோ?
ஒரேடியாக தாண்ட போகிறேன் ஸ்பைடர்மேன் மாதிரி.
மண்ணை பாருங்க.
அடே இவ்வளோ மண்
என்னென்னத்துக்காண்டி எல்லாம் கடக்க வேண்டி கிடக்குன்னு பார்த்தா வீடியோ எடுக்கிறதுக்காண்டி தண்ணிக்குள்ள போய் இந்த அண்ணா தான் மரம் காட்டி விட்டவர், பாதை சொன்னவர், எல்லாம் சொன்னவர். சரி, அதுக்கு கொஞ்சம் துண்டு பிளாக் பண்ணி கிடக்கு, சுத்தி கொண்டு போங்க தம்பி என்று சொன்னா விட்டீங்களே. ஆ, அங்கால நீங்க போகலையே ஒரு காலம். அங்கால அதுக்குள்ள ஒரு கொஞ்சம் துண்டு ஒரு ஒரு பத்து மீட்டர் தான் வரும். அந்த துண்டுக்கா ஃபுல்லா மரமா தான் கிடக்குது. அதுக்குள்ள போயில அது தண்ணியும் கூட.
இருநூறு மீட்டர் சுற்றி கொண்டு வந்தாங்க.
ஓ, நாங்க போய் ஒரு இருநூறு இருநூற்றம்பது மீட்டர் சுத்தி கொண்டு போனாங்க. ஓ, அப்படி போய் வந்து நாங்கள். நன்றியா எங்களை சொல்லி தந்ததுக்கு போறதுக்கு.
அண்ணா குடிக்கிற தண்ணி இருக்கா?